அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalஇல் ஒரு அருமையான தக்காளி சட்னி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தக்காளி சட்னி பண்ணுறதுக்கு ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணியில் நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாத நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து சட்னி வந்து ரெண்டு நாள் மூணு நாளைக்கு கூட கெடாது, நல்லாவும் இருக்கும் சட்னி. தண்ணி தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா சட்னி வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். இப்போ அரைச்சாச்சு. இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. அடுத்தது கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை அது கூட சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச தக்காளியை சேர்த்துட்டு அடுத்தது ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா க கிளறிக்கோங்க. மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா ஒரு நாள் தான் தாங்கும். தண்ணி சேர்க்காம செஞ்சிங்கன்னா ரெண்டு மூணு நாள் கூட தாங்கும். கொதி வரவும் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இல்லாட்டி நல்லா சுற்றி தெரிச்சிரும் இந்த தக்காளி சட்னினால். நல்லா சட்னி வந்து திக்காகிற வரைக்கும் அப்பப்போ திறந்து திறந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நல்லா கெட்டியாகும். இந்த சட்னி வந்து நல்லா தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு, எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர்ற அளவுக்கு சிம்மில் வச்சு மூடி வச்சு அப்பப்போ திறந்து கிண்டி விடுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா திக்காக வந்ததுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணியெல்லாம் வற்றி இந்த மாதிரி திக்காக வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. தண்ணி வற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் தனியாக எண்ணெய் தனியாகவே நல்லா பிரிஞ்சு வந்துடும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கோங்க. இன்னும் இறக்கி வச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். சட்னியும் கெடாது. ரெண்டு மூணு நாளைக்கு நீங்கள் வெளியூருக்கு எடுத்துகிட்டு போனாலும் கூட கெடாது இந்த சட்னி. இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எதுக்கு வேணாலும் இந்த சட்னி கொஞ்சம் போட்டாலே நல்லா பத்து இட்லி கூட சாப்பிட்லாம். இப்போ தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.